அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலில் இருந்து பாடல் 295, 296, 297, பக்கம் 112 கவனிப்போம். கண்ட பிறப்பின் கருவை அறிந்திட ஒண்டியும் தேசம் உரைத்திடாய் எண்ணந்தி தண்டிய வாசம் தனித்த பொறியஞ்சும் அண்டாது அடித்து அகண்டத்தை பார்த்திடே. அகண்டத்தை பார்த்தால் அருமை பிறவிதான். கண்டத்தை பார்த்தால் அழியாது உன் தேகம். கண்டத்தை பார்த்தால் அட்டமா சித்தியாம். கண்டத்தை பாரு கவண்டமும் நீயாமே. நீயாம் அண்டம் நிகரில்லை விண்ணொன்று மாயா திசைகள் அடங்கிற்று உன் உள்ளே. ஓயாது பூரணத்து ஓடலாம் ஆடலாம் ஆயிரத்து அண்டம் பாயும் முறைகளே. பிறப்பின் பயனை அடைய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் நந்தியே? சொல்கிறேன் கேள். மனதால் தோன்றும் வாசனைகளை ஒழித்து ஐந்து விதமான பொறிகளிடம் இருந்து வலுக்கட்டாயமாக இழுத்து அடித்து கொண்டு மனதை கண்டத்தில் நிறுத்தி மூலப்பொருளாகிய சுழுமுனையை நோக்க வேண்டும். வாசனை என்பது பூர்வ ஜென்மம் கர்ம வினையால் ஏற்படும் கெட்ட புத்திகளின் பண்புகளே ஆகும். அதை ஆணவம், கன்மம், மாயை எனப்படும். மனதை கண்டத்தில் நிறுத்தினால் பிறவி துன்பம் நீங்கும். கண்டம் என்பது உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே இருக்கும் அண்டவெளி என்ற சுழுமுனை பகுதியே ஆகும். தேக சித்தியும் கைகூடும். அது மட்டுமல்லாமல் அட்டமா சித்திகளும் ஏற்படும். அப்போது நீயே இந்த உலகம் என்று புரிய வரும். மேலும் அந்த பொருளாய் நிற்பது நீயே என்று புரிந்து கொள்வாய். ஆகாயம், பூமி, திக்குகள் எல்லாம் முன்னில் அடங்கப்பட்டதாய் காண்பாய். அப்போது நீ குளிர் கொண்டு பூரண பொருளுடன் கலந்து உறவாடலாம். அண்டத்தையும் கடந்து செல்லலாம். அதாவது நீ புகுந்தி நிற்கும் இந்த தேகத்திற்கு இவ்வளவு மகிமைகள் உண்டாகும். அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி. நீங்களும் இந்த வாசியோக பயிற்சியை முறையோடு செய்து நோயின்றி வாழ முயற்சி செய்யுங்கள். நண்பர்களுக்கு வணக்கம்.